Welcome to Kurinji Poo YouTube channel. நம்ம இப்போ பார்க்க போகிறது பேசிக்காக பூ கட்டுறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். நார்மலாக பூ கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து பூ கட்டுறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். நந்தியாவட்ட பூவை வச்சு எப்படி கட்டுறது அப்படின்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பேசிக்காக நார்மலாக பூ கட்டி விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பூ கட்டுறது. இந்த மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்படி மேலேருந்து கீழே ஒரு சுற்று சுற்றுங்க. அப்புறம் இந்த மாதிரி இப்படி திருப்பி இந்த மாதிரி அதே மாதிரி பாருங்கள். இப்படி ஒன்று மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சுக்கோங்க. இப்படி வந்து இந்த இது மட்டும் இப்போ வச்சோம் பார்த்தீங்களா, அதை மட்டும் ஒரு சுற்று சுற்றிடுங்க. அதே மாதிரி அது ரெண்டு மட்டும் தனியாக இப்படி வந்து விரல் இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இது பண்ணி மறுபடியும் இப்படி திருப்பி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அதே மாதிரி ஓகேங்களா? இதே மாதிரி இப்படி பண்ணி இப்படி திருப்பி இந்த மாதிரி கட்டுங்க. இது வந்து எல்லா பூவுலேயும் கட்டலாம் நீங்கள். நந்தியாவட்டை, மல்லிகைப்பூவு, முல்லைப்பூவு, கனகாம்பரம், உங்களுக்கு என்ன சம்மங்கி, அரளி, எல்லா பூவுமே வந்து இதே மாதிரி நீங்கள் கட்டலாம். இந்த மாதிரி நெருக்கமாக, அதாவது அடர்த்தியாக இந்த இடத்துல அடர்த்தியாக வர்றதுன்னா ரெண்டு பூ மூணு பூ வரும்போது வந்து உங்களுக்கு வந்து நல்லா மொத்தமாக இருக்கிற மாதிரி அடர்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த இந்த இது வந்து இதோட மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த இது இந்த இது நல்லா அப்படி டைட் பண்ணிக்கோங்க. இப்படிங்க பாருங்க, இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறம் இதை இதை மட்டும் தனியாக இப்படி பிரிச்சுக்குங்க. இந்த மாதிரி அதே மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மறுபடியும் எடுத்துக்கோங்க. இப்படி மறுபடியும் இதே மாதிரி இப்படி வச்சு இப்படியே வந்து கட்டிக்கிட்டே வரணும். இதே மாதிரி கட்டிக்கிட்டே வரணும்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் எவ்வளோ நீளத்துக்கு வேணாலும் கட்டலாம். எவ்வளோ நீளம் வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி கட்டிக்கலாம். இது வந்து பேசிக் தான். இது வந்து நல்லபடியாக டைப். இந்த இது கட்ட தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து சாமிக்கு கூட நீங்களே பூ கட்டி இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஜஸ்ட் இது பேசிக் தான், எல்லாமே நீங்களே செஞ்சுக்கலாம். இங்கே வரும் ஜஸ்ட் ஈஸி தான், ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. இப்போ இந்த மாதிரி வந்து நீங்களே வந்து கட்டி இது பண்ணிக்கலாம். இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.